ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் நம்முடைய எண்ணங்களை பற்றியும் நம்முடைய மனசை பற்றியும் அடிக்கடி பேசிட்டு இருக்கேன் தெரியுமா? இந்த உலகம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதை நம்ம சந்தோஷமான ஒரு விஷயமா பாக்குறோமா இல்ல ஒரு துக்கமான ஒரு விஷயமா பாக்குறோமான்றது நாம புரிஞ்சு வச்சிட்டு இருக்க நம்மளுடைய எண்ணங்கள் தான். இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல யூதர்களை வெறுத்த ஹிட்லர் நாஜிவதை முகாம்னு ஒரு முகாமை அவங்கள சித்திரவதை பண்ணி கொலை பண்றதுக்காகவே ரெடி பண்றாரு. பசியினால் இறப்பு, சித்திரவதை மூலமாக இறப்பு, பசிக்காக மனித மாமிசத்தை சாப்பிடும் ஒரு நிலை. அந்த ஒரு கொடூரமான ஒரு அனுபவத்திலிருந்து அந்த முகாம்ல இருந்து தப்பித்து வந்த பெண்மணியிடமிருந்து உங்களால அந்த முகாம்ல எப்படி தாக்கு பிடிக்க முடிஞ்சது, எப்படி நீங்க அந்த முகாம்ல நீ இருந்தீங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தான் அம்மா தனக்காக செய்து கொடுத்த அந்த ஆடையை முதல் முதல் அணிந்து கொண்டு அந்த கண்ணாடி முன்னாடி நின்று அந்த ஆடையை ரசிச்சு பார்த்த அந்த தருணத்தையும், தான் அக்கா கூட சேர்ந்து முதல் முதலில் சமைத்து அந்த சாப்பாடை ருசிச்சு பார்த்த அந்த அழகான தருணத்தையும், முதல் முதலில் தன் காதலனுடன் சேர்ந்து நடனமாடிய அந்த தருணத்தையும் அவங்க அந்த இடத்துல நினைச்சு பாக்குறாங்க. இப்படிப்பட்ட எண்ணங்கள் தான் அந்த ஒரு கொடூரமான ஒரு நிலையிலும் வாழ்க்கை மீது ஒரு ஆர்வத்தை தூண்டிவிட்டு மேலும் வாழ்க்கைய வாழ ஒரு நம்பிக்கைய அவங்களுக்கு கொடுத்ததுன்னு அவங்க சொல்றாங்க. எண்ணங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துற ஒன்றா இருக்கு. நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமா அல்லது சோகமாக இருக்க வேண்டுமா போன்றவற்றை தீர்மானிக்கும் எண்ணங்களை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும், அதனை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்?